வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு கதைக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம். கதை சின்னதுதான், ஆனா கேட்கும்போதே கொஞ்சம் ஒரு மாதிரி திகிலூட்டுற ரகம். கண்ணாடிக்குள் குரல். இது சென்னையில நடந்த ஒரு உண்மை சம்பவத்தோட அடிப்படையில எழுதுனதா சொல்றாங்க. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கதையில இருக்கிற அந்த மர்மமான விஷயங்களை கொஞ்சம் அலசி பார்க்கறது, அது எழுப்புற கேள்விகளை பத்தி கொஞ்சம் தீவிரமா யோசிக்கிறது. நீங்க இந்த மாதிரி கதைகள் கேட்டிருக்கலாம். ஆனா இதுல சாதாரணமா நாம பார்க்கிற கண்ணாடிங்கிற ஒரு பொருள் எப்படி ஒரு முக்கிய கதாபாத்திரமா மாறுதுங்கிறது தான் கொஞ்சம் விசேஷம். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமா, அதுதான் இங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். நம்ம டெய்லி பாக்குற ஒரு பொருள் கண்ணாடி, அது எப்படி ஒரு திகில் கதையோட மையமா மாறுதுங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமானது. அதோட அந்த தன்மை இருக்குல்ல, பிரதிபலிக்கிறதுங்கிறது, அது இதுக்கு ரொம்ப உதவுது. வெறும் உருவம் மட்டும் இல்ல, ஒருவேளை நம்ம பயங்களையும் அது காட்டுமோ.
சரி வாங்க, கதைக்குள்ள போலாம். வருஷம் 2008. இடம் சென்னையோட ஒரு புறநகர் பகுதி. அரவிந்த்னு ஒரு ஐடி துறையில வேலை பார்க்குற ஒரு இளைஞன். அவர் கொஞ்சம் பழமையான ஆனா நல்லா இருக்குன்னு நினைச்சு ஒரு வீட்டை வாங்குறாரு.
பழைய வீடு.
ஆமா, எல்லா பழைய வீடுகள் மாதிரியும் இதுக்கும் ஒரு தனிமை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். மற்றபடியெல்லாம் ஓகே தான். ஆனா அந்த வீட்டில் மேல் மாடியில இருந்த ஒரு பழைய பெரிய கண்ணாடி, அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்பம்.
பழைய வீடுனாலே ஒரு மர்மமான பொருள் இருக்கணுமே.
கரெக்ட், கண்டிப்பா. இந்த பழைய வீடு, அதுல தனித்து விடப்பட்ட ஒரு பொருள், இங்க அது கண்ணாடி. இது திகில் கதைகளோட ஒரு சொல்லப்போனா அது ஒரு ஃபார்முலாவே தான். ஏன் அப்படி? ஏன்னா பழைய இடங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கும் இல்லையா, ஒரு மெமரி இருக்கும். அது நல்லதாகவும் இருக்கலாம், சில சமயம் கொஞ்சம் அமானுஷ்யமானதாகவும் இருக்கலாம்னு நிறைய கலாச்சாரங்கள்ல நம்பிக்கை இருக்கு.
ஆமா, செல்ஃப் பெர்செப்ஷன். சில மூட நம்பிக்கைகள்ல அது வேறொரு உலகத்துக்கான வாசல்னு கூட சொல்லுவாங்க. அதனாலேயே கண்ணாடிகள் இந்த மாதிரி கதைகள்ல வெறும் பொருளா இல்லாம ஒரு பவர்ஃபுல் சிம்பலா மாறிடுது.
கதை வேகம் எடுக்கிற இடம் இங்கதான். ஒரு நாள் ராத்திரி அரவிந்த் அந்த கண்ணாடி முன்னாடி நின்னு தலை சீவிட்டு இருக்காரு. ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம், டெய்லி பண்றது.
ஆனா அப்போதான் அந்த விபரீதம் ஆரம்பிக்குது. கண்ணாடியில தெரியற அவரோட பிம்பம் சடார்னு எந்த சம்பந்தமும் இல்லாம வித்தியாசமா சிரிக்குதாம். ஒரு மாதிரி, எப்படி சொல்றது, ஒரு குரூரமான சிரிப்பு.
ஐயோ!
அதை விட அதிர்ச்சியா, அந்த அறையில வேற யாரும் இல்லாதப்போ ஒரு குரல் தெளிவா கேக்குது, அரவிந்தா, நீ யார்? எனக்கு இத கேக்கும் போதே ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா, இது சாதாரணமா இல்ல. அப்போ அரவிந்த் என்ன பண்றார்?
பயந்து போய் திரும்பி பாக்குறாரு. ஆனா அறையில யாரும் இல்ல. மறுபடியும் கண்ணாடிய பார்த்தா அந்த சிரிப்பு மட்டும் அப்படியே இருக்கு. இதுதான் கதையோட முதல் டேர்னிங் பாயிண்ட்.
இது வெறும் மனப்பிரமையா இல்ல உண்மையிலே அங்க ஏதோ இருக்கா? இந்த கேள்விதான் பயத்தோட முதல் விதை. அந்த நீ யார் அப்படிங்கிற கேள்வி இருக்கே, அது மேலோட்டமா கேட்ட மாதிரி இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஆழமானது. இதுல பல லேயர்ஸ் இருக்கு. ஒன்னு, இது நேரடியா ஒரு அமானுஷ்ய சக்தியோட கேள்வியா இருக்கலாம். அந்த கண்ணாடி வழியா ஏதோ ஒண்ணு அரவிந்த் கிட்ட பேசுதுன்னு எடுத்துக்கலாம். இன்னொன்னு, இத சைக்கலாஜிக்கலா பார்க்கலாம். ஒருவேளை அந்த புதிய சூழல், தனிமை, அந்த பழைய வீடு இதெல்லாம் சேர்ந்து அரவிந்தோட ஆழ்மனசுல புதைஞ்சிருந்த ஏதோ ஒரு குழப்பத்தை, ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ் மாதிரி அதை தூண்டி விட்டுருக்கலாம். நான் யாரு, என் வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, இந்த மாதிரி கேள்விகள் அவர் அறியாமலேயே ஓடிட்டு இருந்திருக்கலாம். அந்த ஒரு மன அழுத்தம் இந்த மாதிரி ஒரு கேள்வியா வெளிப்பட்டிருக்கலாம். இந்த ஒரு தெளிவற்ற நிலை இருக்கே, எது நிஜம் எது பிரமைன்னு தெரியாத நிலை, அதுதான் அந்த திகில கூட்டுது.
நீங்க சொல்ற அந்த உளவியல் கோணம் புரியுது. ஒருவேளை வேலைப்பளு, தனிமை அதெல்லாம் காரணமா இருக்கலாம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த சூழ்நிலையில நிஜமாவே அப்படி ஒரு குரல் கேட்டிருந்தா அந்த பயத்தை நினைச்சு பார்க்கவே முடியல. அரவிந்த் பயங்கரமா பயந்து போறாரு. அடுத்த நாள் அந்த கண்ணாடியை பார்க்கவே அவருக்கு பிடிக்கல.
ஆமா, எப்படி பாப்பாரு?
ஏதோ ஒரு கெட்ட சக்தியே பார்க்கற மாதிரி இருக்கு. அதனால ஒரு பெரிய துணியை எடுத்து அந்த கண்ணாடி அப்படியே மூடிடுறார். கண்ணை மூடிட்டா எல்லாம் மறைஞ்சிடும் நினைக்கிற மாதிரி.
ஆனா பிரச்சனை அவரை விடலையே. அவர் அதை மூடி மறைக்க பார்த்தாலும் அது அவரை விடல. ராத்திரியில அவர் நல்லா மூடி வச்ச அந்த துணி தானா கீழே விழுது. இது காத்துல விழுந்ததா இல்ல வேற எதனால விழுந்துச்சுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம அந்த கண்ணாடி தானா லேசா ஒளிர ஆரம்பிக்குது.
இருட்டுலையா?
ஆமா, இருட்டுல ஒரு மங்கலான வெளிச்சம். அப்புறம் ரொம்ப மெதுவா காத்தோட கலந்து வர்ற மாதிரி ஒரு முணுமுணுப்பு சத்தம். அரவிந்தா அரவிந்தா திரும்ப திரும்ப அவர் பேரை சொல்லுது.
நினைச்சுக்காருங்க, ஒரு பொருள் நம்ம பேரை சொல்லுதுன்னா எப்படி இருக்கும்? தப்பிக்கவே முடியாத ஒரு நிலைமை மாதிரி. பயங்கரமா இருக்குல்ல? ஒரு சாதாரண கண்ணாடி இப்படி நடந்துக்கிறதுங்கிறது ரொம்ப விசித்திரமா இல்லையா? நம்ம நம்பிக்கைகளையே அசைச்சு பாக்குது.
நிச்சயமா. இந்த நிகழ்வுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த பொருள், அதாவது கண்ணாடி, தன்னை மறைக்கவோ தவிர்க்கவோ முடியாதுங்கிறத உணர்த்துது. இத அமானுஷ்ய ரீதியா பார்த்தா அந்த சக்தி ரொம்ப பிடிவாதமா இருக்கு, அது அரவிந்த குறி வச்சிடுச்சுன்னு அர்த்தம். உளவியல் ரீதியா பார்த்தா அரவிந்த் எதை மறக்க நினைக்கிறாரோ, எந்த பிரச்சனைய தவிர்க்க நினைக்கிறாரோ, அது அவரை விடாம துரத்துதுங்கிறதோட ஒரு உருவகமா கூட இருக்கலாம். எது எப்படியோ, இது கதையில ஒரு வித தவிர்க்க முடியாத உணர்வையும் ஒரு கையறு நிலையையும் அதிகப்படுத்துது. ஏதோ ஒன்றை அவர் எதிர்கொண்டே ஆகணுங்கிற கட்டாயத்தை இது உருவாக்குது.
இந்த இடத்துல தான் அரவிந்தோட பயம் அது அப்படியே கோபமா மாறுது. இனிமே இதை பொறுத்துக்க முடியாதுன்னு முடிவு பண்றார். ஒரு ஆவேசத்துல கையில கிடைச்ச ஏதோ ஒரு பொருளை எடுத்து ஓங்கி அந்த கண்ணாடியை உடைக்கிறார். ஒரு பிரச்சனைய வன்முறையா தீர்க்க முயற்சி பண்ற மாதிரி. ஆனா பிரச்சனை தீரல, இன்னும் மோசமாகுது.
ஆமா, கண்ணாடி உடையுது. ஆனா என்ன நடக்குது? அந்த உடைஞ்ச கண்ணாடி சில்லுகள் ஒவ்வொன்னுலயும் அவரோட முகம் தெரியுது. 100 துண்டுனா 100 அரவிந்த். அதுவே பயங்கர அதிர்ச்சியா இருக்கும்போது இன்னும் ஒரு படி மேல போய் ஒவ்வொரு துண்டுலயும் தெரியற முகம் ஒவ்வொரு விதமா இருக்கு. ஒண்ணுல கோபமா, இன்னொன்னுல சோகமா, வேற ஒண்ணுல பயத்தோட, ஒருவேளை குரூரமா கூட தெரியுதோ என்னவோ.
இதெல்லாம் பத்தாதுன்னு அந்த உடைஞ்ச சில்லுகள்ல ஒரு சின்ன துண்டு மட்டும் அவரை நேரா பாக்குற மாதிரி திரும்பி பேசுது. அது என்ன சொல்லுதுன்னா, நான் தான் உண்மையான அரவிந்த், நீ பிரதிபலிப்பு. என்னது பிரதிபலிப்பு? நான் தான் உண்மைன்னு சொல்றா? இது எப்படி சாத்தியம்? தலைகீழா இருக்குல்ல. இதுதான் கதையோட உச்சகட்டம், பயத்தோட உச்சிக்கே கொண்டு போகுது.
இது சாதாரணமான திகில் இல்ல. இதுக்கு பேர் இருத்தலியல் திகில், அதாவது எக்ஸிஸ்டென்ஷியல் ஹாரர்னு சொல்லலாம். நாம எதை உண்மைன்னு நம்புறோமோ அந்த யதார்த்தத்தையே இது கேள்விக்குள்ளாக்குது. எது நிஜம், எது பிம்பம், நான் ஆறு, இந்த அடிப்படையான கேள்விகளை இது புரட்டி போடுது. இங்க பிரதிபலிப்பு தன்னை உண்மைன்னு சொல்லுது, உண்மையான நபரையே பிரதிபலிப்புன்னு சொல்லுது. இது ஒரு தனிநபரோட சுய அடையாளம், சென்ஸ் ஆஃப் செல்ஃப், அவரோட சுய புத்தி, சானிட்டி மேல நடத்தப்படுற ஒரு நேரடி தாக்குதல் மாதிரி. நான் யார்ங்கிற கேள்வி இப்போ நான் நான் தானா இல்ல என் பிம்பம் தானாங்கிற பயங்கரமான ஒரு வடிவத்தை எடுக்குது. இதுதான் ஒரு மனிதன் சந்திக்கக்கூடிய பயங்கள்லயே மிக ஆழமான பயம், தன்னைத்தானே இழந்துடுற பயம்.
நீங்க சொல்றது சரிதான். தன்னைத்தானே சந்தேகப்படுறது மாதிரி ஒரு கொடுமை இல்ல. இதுல இன்னொரு விஷயமும் இருக்குல்ல, கதை ஆரம்பத்துல இது உண்மை சம்பவம்னு சொன்னாங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த மாதிரி ஒரு நம்பவே முடியாத ஒரு உச்சக்கட்டத்தை கேட்கும்போது இது உண்மை சம்பவம்ங்கிற அந்த குறிப்பு நம்ம மனசுல, அதாவது நீங்க கேக்குறவங்க மனசுல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது? இது கதையோட நம்பகத்தன்மையை அதிகரிச்சு ஐயோ நிஜமாவே இப்படி நடக்குமான்னு பயப்பட வைக்குதா? இல்ல இத உண்மை சம்பவமா இருக்க வாய்ப்பில்ல, ஒருவேளை அரவிந்தோட மனநிலை தான் பாதிக்கப்பட்டிருக்குமோன்னு உளவியல் ரீதியா யோசிக்க வைக்குதா? நாம இங்க அந்த கூற்றோட உண்மைத்தன்மையை ஆராய வரல. ஆனா அந்த உண்மை சம்பவம்ங்கிற லேபிள் இந்த கதையை நாம எப்படி அனுபவிக்கிறோங்கிறத நிச்சயம் மாத்துது. அது ஒரு கூடுதல் அழுத்தத்தை கொடுக்குது.
ஆமா, அந்த உண்மைங்கிற வார்த்தைக்கு ஒரு தனி பவர் இருக்கு. கதையை இன்னும் நெருக்கமா உணர வைக்குது. சரி, கதை கடைசியில என்ன ஆகுது? அரவிந்த் என்னானார்? அந்த கண்ணாடி என்னாச்சு?
அங்கதான் கதை இன்னும் ஒரு ட்விஸ்ட் வைக்குது. தெளிவான முடிவு எதுவும் இல்ல, அரவிந்துக்கு என்னாச்சுன்னு சொல்லப்படல. ஆனா அந்த வீடு இன்னமும் விற்பனைக்கு தான் இருக்குன்னும், அந்த மர்மமான கண்ணாடி இன்னமும் அந்த மேல் மாடியில தான் இருக்குன்னும் கதை முடியுது.
இது என்ன மாதிரியான முடிவு? ஒரு தீர்க்கப்படாத புதிர் மாதிரி இருக்கு. ஒரு திருப்தியான முடிவை கொடுக்காம நம்மள கேள்விகளோட விட்டுடுது. ஒரு விதத்துல இதுதான் இன்னும் பயங்கரமா இருக்கு. ஏன்னா அந்த மர்மம் தொடருது, அந்த ஆபத்து இன்னும் அங்கேயே இருக்குங்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குது.
முடிவு தெரியாததுனாலேயே அந்த பயம் நம்ம மனசுல அப்படியே தங்கிடுது.
கரெக்ட். திகில் கதைகள்ல இந்த மாதிரி திறந்த முடிவுகள், அதாவது ஓபன் எண்டிங்ஸ், ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா அது கதைய வாசிக்கவர் அல்லது கேட்பவரோட கற்பனைக்கு விட்டுடுது. அரவிந்த் என்ன ஆயிருப்பான்? அந்த கண்ணாடியோட சக்தி இன்னும் இருக்குமா? அடுத்ததா அந்த வீட்டுக்கு யார் வருவாங்க? இப்படி பல கேள்விகள் நம்ம மனசுல ஓட ஆரம்பிச்சிடும். அந்த பயம் கதையோட முடியாம நம்ம சிந்தனையில தொடருது. அது யதார்த்தம், பிம்பம் குறித்த கேள்விகளை இன்னும் வலுவா நம்ம கிட்ட விட்டுட்டு போகுது.
ஆக சுருக்கமா ஒரு தடவை பார்த்தோம்னா, இந்த கதையில நம்மள ரொம்பவே பாதிக்கிற, யோசிக்க வைக்கிற விஷயங்கள் என்னன்னா, ஒரு சாதாரண கண்ணாடி பேசுறது, அப்புறம் தன்னையே கேள்வி கேட்க வைக்கிற அந்த நீ யார் அங்கிற கேள்வி, எது உண்மை எது பிம்பம்னு தெரியாம போற அந்த தலைகீழான அடையாளம், அப்புறம் கடைசியா ஒரு தீர்க்கப்படாத மர்மம். இது எல்லாம் சேர்ந்துதான் கண்ணாடிக்குள் குரல் கதைக்கு அந்த ஒரு திகிலூட்டும் தன்மையை கொடுக்குது.
ஆமா, இந்த கதை எழுப்புற மைய கருத்து இதுதான் நினைக்கிறேன். நம்ம அடையாளம்ங்கிறது நம்ம நினைக்கிற அளவுக்கு அவ்ளோ உறுதியானதா, இல்ல அது சூழலுக்கேத்த மாதிரி நம்ம மனநிலைக்கேத்த மாதிரி மாறக்கூடியதா? நம்ம ஆழ் மனசுல இருக்கிற பயங்களும் சந்தேகங்களும் ஒரு சாதாரண கண்ணாடி மூலமா கூட வெளிப்படலாம். ஏன் நம்மளையே கேள்வி கேட்க வைக்கலாம். அந்த கதையோட கடைசி உச்சக்கட்டத்துல அந்த பிம்பம் கேட்ட கேள்வி இருக்கே, அதுதான் முக்கியமானது. நான் தான் உண்மையான அரவிந்த், நீ பிரதிபலிப்பு.
ஆமா.
இதுக்கு முன்னாடி கண்ணாடி கேட்டது நீ யார். ஆனா இப்போ பிம்பமே தன்னை உண்மைன்னு சொல்லுது. அப்போ நாம கண்ணாடியில பாக்குற பிம்பம் உண்மையிலே நாம தானா, இல்லனா நாம எதை உண்மைன்னு நினைச்சிட்டு இருக்கோம்?
ஆழமான கேள்வி இது. வெறும் திகில் கதையா இல்லாம நம்மள பத்தியே யோசிக்க வைக்குது. சரி, இப்போ உங்களுக்காக, அதாவது நேயர்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. நாம இவ்வளவு நேரம் பேசுனது ஒரு கதையை பத்தி. ஆனா யோசிச்சு பாருங்க, கண்ணாடிகள் நம்ம உருவத்தை காட்டுது, அது நமக்கு தெரியும். ஆனா இந்த கதை உணர்த்துற மாதிரி நாம தினமும் பார்க்கிற ரொம்ப சாதாரணமா நினைக்கிற மற்ற பொருட்கள், அது நம்ம வீட்ல இருக்கிற ஒரு பழைய போட்டோவா இருக்கலாம், ஏன் நம்ம நிழலா கூட இருக்கலாம். இதுங்கள்ல வேற என்ன அர்த்தங்கள் மறைஞ்சிருக்கலாம்?
நல்ல கேள்வி.
அவை எதையெல்லாம் பிரதிபலிக்கலாம் அல்லது தங்களுக்குள்ள எதை வச்சிருக்கலாம்? இந்த கதைக்கு பிறகு நீங்க உங்க வீட்டு கண்ணாடியை பார்க்கும்போது, இல்ல உங்க நிழலை பார்க்கும்போது ஒரு கணம் யோசிப்பீங்களா, இதுக்குள்ள வேற என்ன இருக்கலாம்னு? யோசிச்சு பாருங்க.